Melodi அப்படின்ற ஹேஷ்டேக் தான் இப்போ பயங்கரமா வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஹேஷ்டேக் மட்டும் சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய பயனர்கள் யாரும் விடுறதே கிடையாது அப்படின்றத மறுபடியும் வந்து நிரூபிச்சிருக்கு. ஏன்னா மறுபடியும் இந்த மெலோடி ஹேஷ்டேக் அப்படின்றத ரொம்ப வேகமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. முதல்ல இந்த மெலோடி ஹேஷ்டேக் அப்படின்னா எதனால இது அப்படி சொல்றாங்க, இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு, எதனால இது இவ்வளோ வைரல் ஆகுது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ மெலோடி அப்படின்னு சொல்லும் போதே கண்டிப்பா வந்து நிறைய பேர் வந்து கெஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஆமா, கண்டிப்பா ஆஹ் மோடி அவர்களும் இத்தாலியுடைய நாட்டின் பிரதமரான இந்த meloni அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். சோ இவங்களை இணைச்சுதான் இந்த மெலோடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹேஷ்டேக் ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. சோ அந்த வகையில இந்த நாள் இன்னும் ட்ரெண்ட் ஆகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ ஆமா, கனடாவுல ஜி செவன் உச்சி மாநாடு நடைபெற்றிருக்கு. இந்த உச்சி மாநாட்டுல நிறைய நாட்டுடைய தலைவர்கள் எல்லாம் க கலந்துருக்காங்க. அதாவது உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே கனடாவில் இருக்கக்கூடிய கால்காரியில இந்த உச்சி மாநாடு நடைபெற்றிருக்கு. அந்த மாநாட்டுல கலந்திருக்காங்க. சோ இதுல பிரதமர் மோடி அவர்களும் க கலந்திருக்காங்க. மேலும் அமெரிக்க அதிபர், இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுடைய தலைவர்களும் வந்து கலந்திருக்காங்க. அந்த வகையில தான் இத்தாலிய நாட்டுடைய பிரதமரான meloni அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் கலந்திருக்காங்க. சோ இவங்க பிரதமர் மோடி கூட இருவரும் பேசும் வீடியோக்கள் வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மறுபடியும் இந்த மெலோடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹேஷ்டேக் வைரல் ஆகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த மெலோடி ஹேஷ்டேக் வைரல் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது மோடி அவர்களும் இந்த இத்தாலிய பிரதமரான meloni அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இதுக்கு முன்பாக நிறைய இடங்கள்ல வந்து சந்திச்சிருக்காங்க. அதாவது சிஓபி டுவெண்ட்டி எயிட் கூட்டமா இருக்கட்டும், இல்ல இந்தியாவில் நடந்த ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாடா இருக்கட்டும், சோ இதுல எல்லாத்துலயும் ஆஹ் பிரதமர் மோடி அவர்களும் இத்தாலிய பிரதமரான இந்த meloni அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் கலந்திருக்காங்க. சோ அப்போ அவங்க வந்து பேசின விதமும் அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து பதிலளிச்சதும் வீடியோவிலையும் வந்து நிறைய வீடியோஸ் போட்டோஸ் எல்லாமே வைரல் ஆகியிருந்தது. சோ அப்பதான் வந்து இந்த மெலோடி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கும் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. சோ பிரதமர் மோடி அவர்கள் இப்படி சிரிச்சுக்கிட்டு பேசுறாங்க, அதுவும் ஒரு பொண்ணு கிட்ட அப்படின்றது வந்து எல்லார் மத்தியிலையும் ரொம்ப ரொம்ப பயங்கரமா வந்து வைரல் ஆக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியாவில இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இவங்க ரெண்டு பேரும் போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டு லவ் சாங்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பக்கம் வந்து இந்த ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அந்த உச்சி மாநாடா இருக்கட்டும், இல்ல மற்ற கூட்டங்கள்ல கலந்துகிட்டப்போ ஆஹ் இந்த meloni அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்க தான் ரொம்ப மிக சிறந்த மனிதர் அப்படின்னு பிரதமர் மோடியை வந்து பாராட்டி இருந்தாங்க. மேலும் நான் உங்களை மாதிரிதான் இருக்க விரும்புறேன், அதுக்காக ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லியுமே அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல ரொம்ப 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 ஸ்வீட்டா வந்து பதிவிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்குமே வந்து பிரதமர் மோடி பதில் அளிக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருந்தது. ஸோ இந்த நிலையில தான் இங்க கனடாவில் நடந்த ஜி செவன் மாநாட்டிலையும் வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து கலந்துரையாடி இருக்கிறதாகவும் அதை தாண்டி நிறைய ஒரு நட்பு ரீதியாகவும் நிறைய பேசியிருக்கிறதாகவும் வந்து நிறைய விஷயங்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து வழக்கம் போல எக்ஸ் வலைதள பக்கத்துலயும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இத்தாலியும் ஆஹ் இந்தியாவும் ஒரு மிக சிறந்த நட்பு நாடா இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க meloni அவர்கள். இதுக்கு பதிலளிக்கிற விதமாகவும் பிரதமர் மோடி அவர்கள் எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா நான் வந்து ஆஹ் உங்களுடைய கருத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. மேலும் ஆஹ் இத்தாலி இந்தியாவுடைய நட்புறவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, இது நம்மளுடைய மக்களுக்கு இன்னும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதையுமே ஆஹ் இங்க மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது தொடர்பான போட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வர்றதை தொடர்ந்து இங்க மறுபடியும் சமூக வலைதள பக்கத்துல மெலோடி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் பயங்கரமா இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் இதுக்கெல்லாம் என்னென்ன பாட்டு எல்லாம் போட போறாங்களோ அப்படின்னா ஒரு சில பயனர்களுமே வந்து குறிப்பிட்டு இருக்காங்க. போதும்பா, இதோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேல லவ் சாங்ஸ் எல்லாம் போடாதீங்க அப்படின்னு ஒரு சிலர் கதறதையும் பார்க்க முடியுது. இந்த இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய லவ் சாங்ஸா இருக்கட்டும், இல்ல அதுக்கு ஏத்த மாதிரி டைட்டில் வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.